நடிகர் mohan சமீபத்துல கொடுத்த பேட்டியில நடிகை Poornima Bhagyaraj பத்தின சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. எயிட்டிஸ்களுடைய கனவு நாயகனா வலம் வந்தவர் தான் mohan. அப்போ இருந்த பெண்களுக்கெல்லாம் இவர் தான் சாக்லேட் பாயா இருந்திருக்காரு. தமிழ்ல மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு, கன்னடம்னு பல மொழிகள்லையுமே படு பிஸியா நடிச்சிட்டு இருந்தாரு. தமிழ்ல மட்டுமே எண்பதுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காராம். அதுலயும் தமிழ்ல அவருக்கு கோகிலா mohan, வெள்ளி விழா நாயகன், mic mohan பல பட்ட பெயர்களும் இருக்கு. புகழோட உச்சத்துல இருந்த mohan சில வருடங்களா சினிமாவை விட்டு விலகி இருந்தாரு. இந்த நிலையில இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப மறுபடியும் நடிக்க தொடங்கி இருக்காரு. அவர் நடிப்புல ஹரா அப்படிங்கிற திரைப்படம் இப்ப சமீபத்துல வெளியாச்சு. இந்த திரைப்படம் சம்பந்தமா பல யூடியூப் சேனல்களுக்கு mohan சமீபத்துல பேட்டி கொடுத்துட்டு வந்தாரு. அதுல தன்னுடைய சினிமா வாழ்க்கையில நடந்த மறக்க முடியாத நினைவுகளை, தன் கூட நடிச்ச நடிகர்கள் நடிகைகள் பத்திய பல விஷயங்களை பகிர்ந்தாரு. இந்த நிலையில தான் சில வருடங்களா நடிகர் mohan சினிமாவை விட்டு விலகி இருக்க காரணம் நடிகை poornima bhagyaraj அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவுச்சு. அதாவது நடிகை poornima bhagyaraj mohan ஒரு தலையா காதலிச்சதாவும் அதுக்கு mohan சம்மதிக்காததால அவருக்கு எய்ட்ஸ் இருக்கு அப்படின்னு நடிகை poornima bhagyaraj பரப்பி விட்டதா ஒரு வதந்தி பரவுச்சு. அந்த வதந்திக்கு இப்போ அவர் முதல் முறையா விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, poornima bhagyaraj என்னுடைய பல வெற்றி படங்களை நடிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனரை திருமணம் செஞ்சிருக்காங்க. இப்போ நான் பேசுற நெருங்கிய நட்பு வட்டாரங்கள்ல Poornima Bhagyarajும் இருக்காங்க. இந்த கேமரா லைட்ல ஆஃப் பண்ணிட்டா Poornima Bhagyaraj பத்தின பல கலகலப்பான விஷயங்களை நான் பகிர்ந்துக்குவேன். அந்த அளவுக்கு அவங்களோட நட்பு மற்றும் நிறைய நல்ல நிகழ்வுகள்லாம் இருக்கு. ஆனா ஒரு சிலர் தவறான வதந்திகளை பரப்பிட்டு வராங்க அப்படின்னு இந்த வதந்திகளுக்கு எல்லாம் mohan முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.